காலையில எத்தனை மணிக்கு தண்ணி விடுவானுன்னு தெரில. நம்ம முத ஆளாக குடத்தை வச்சுட்டு போயிட வேண்டியதுதான். தண்ணிக்கு இங்கே காற்று கிடந்தாவது பிடிச்சிட்டு போயிடணும்ப்பா. வீட்டில் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. காலையிலே வந்து பார்ப்போம்.
அட, நமக்கு முன்னாடி அதுக்குள்ள ஒருத்தி குடத்தை கொண்டு வச்சிருக்காளே, எவன்னு தெரியலையே. சரி பரவாயில்ல, வரிசையில நம்ம ரெண்டாவது தானே இருக்கோம். சீக்கிரம் தண்ணி பிடிச்சிடலாம். அப்பனா நாளைக்கு தண்ணி எவ அதிகமா பிடிக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளை ஏமாத்தி ஏமாத்தி பிடிச்சு பிடியாளுவ.
நம்ம பைப்பில் குடத்தை போடலான்னு பார்த்தா நமக்கு முன்னாடி ரெண்டு பேரும் போட்டிருக்காளுவல. சரி, எவ போட்டா என்ன, நம்ம குடத்தை தூக்கி பின்னாடி வச்சுட்டு நம்ம குடத்தை முன்னாடி வைப்போம். காலையில் நம்ம முத பிடிச்சிட்டு போகிறதுக்கு. நம்ம வீட்டு பக்கம் தானே பைப் இருக்கு. நம்ம முத பிடிச்சா நிறைய குடம் பிடிக்கலாம். காலங்காத்தாலே இந்த தண்ணிக்கு பெரிய தொல்லையா இருக்கம்மா. அட, ராத்திரி நம்ம குடத்தை தானே முன்னாடி தூக்கி வச்சோம். எவாவா அதுக்குள்ள நம்ம குடத்தை தூக்கி பின்னாடி வச்சுட்டு முன்னாடி வேற எவ்வளோ வச்சிருக்காளே. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நம்ம தான் ராத்திரியே மாத்தி வச்சாச்சே. காலங்காத்தால எவ வந்து மாத்தி வச்சான்னு தெரியல. தூக்கி தூர போட்டுட்டு நம்ம குடத்தை தூக்கி வைக்க வேண்டியதுதான். போய் தொலை அந்தாள. நான் ராத்திரி மெனக்கட்டு லைன் போட்டு என் குடத்தை முன்னாடி தூக்கி வைப்பேனா, இவ்வளோ நம்ம குடத்தை தூக்கி பின்னாடி வச்சுட்டு அவ்வளோ முன்னாடி தூக்கி வைப்பாள்வலாம். எவ பார்த்த வேலைன்னு தெரியலையே. என் குடம் தான் முன்னால் இருக்கணும். நான் தான் ஃபஸ்ட்டு தண்ணி பிடிப்பேன். என் வீடு தான் ஃபஸ்ட்டு இருக்கு. ஒரு நாள் இந்த பைப்பில் ஃபஸ்ட்டு தண்ணி நம்ம பிடிபட மாட்டேங்குது. வீட்டு பக்கத்தில் பைப்பு வச்சுக்கிட்டு எல்லாரும் பிடிச்சப்பறம் தான் நான் பிடிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா ரெண்டாவது மூணாவது தான் நான் பிடிக்கேன். வேற வீட்டு வாசலுக்குள்ள பைப்பை வச்சுக்கிட்டு நான் முத தண்ணி பிடிக்கலன்னா எனக்கு என்ன மரியாதை இருக்கு? வரட்டும், இன்னைக்கு எவ சண்டைக்கு வந்தாலும் பார்த்துக்கிடியேண்ணா. நான் தான் முத தண்ணி பிடிப்பேன். நான் அஞ்சு குடம் எடுத்த அப்புறம் தான் அடுத்து எவ வந்தாலும் பிடிக்கணும். என்ன உமா காலையிலே கோவமா இருந்தாப்புல இருக்கு? எல்லாம் இந்த தண்ணிக்கு தான். ஆமா, இந்த தண்ணி பிரச்சனை ஒரு காலமும் ஓயாது. நான் யாருக்கு அடுத்துடே பிடிக்கணும்? நான் மூணாவதா? நீங்க யாருக்கு அடுத்து பிடிக்கணும்லாம் எனக்கு தெரியாது. நான் முத பிடிக்கணும். என் குடம் தான் முத இருக்கு. அப்படியா? அந்த தடவை நீ தான் முதையோ? நானும் ராத்திரியே கொண்டு போடணும்னு பார்த்தேன் பத்துக்க, குடத்தை வேற மறந்து போயிட்டேன். இப்போதான் ஞாபகம் வந்துச்சு. அதான் ஓடி வந்தேன் இந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு. முத இருக்கிறது வாங்குடம், ரெண்டாவது அந்த கோடு போட்ட குடம் யார் எழுதுடே? யாருக்கு தெரியும் எவா கொண்டு வச்சிருக்காளோ. எங்கடே கண்டுபிடிக்க முடியுது இந்த குடத்தை? ஒரு நாள் பாத்ரூம் வாளியை வைக்காளுவே, ஒரு நாள் சொம்பை கொண்டு வைக்காளுவே. அடி வாங்கின சொம்பெல்லாம் இதில் லைனில் வச்சா நம்ம யார் இதுன்னு கணக்கு பண்ணியது? ஆமாம், அவ்வளோ கக்குசு வாளியும் கொண்டு வைப்பாளுவே லைனில். இந்த தண்ணி வேற எப்போ விடுவான்னு தெரியல பத்தியா உமா? ஆமாம், அந்த பியாதியில போறவன் ஒரு நாள் ஏழு மணிக்கு குடியான், ஒரு நாள் ஏழரைக்கு குடியான், இல்லைன்னா எட்டு மணிக்கு குடியான். சரி, இன்னைக்கு தண்ணி விடாண்டாம் போல, அந்த ஆளை விழுந்து செத்துட்டான்னு நினைச்சேன்னா ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் ஒரு சில நேரம் விட்டு வைக்கான் தண்ணியை. நம்ம இதுலயே காத்து கிடக்க முடியுமா? வீட்டில் வேற வேலை வெட்டி இருக்காது பொம்பளைகளுக்கு.
ஆமா உமா, எனக்கும் ஆத்திரமா வருது. இல்லாட்டினா நேரா அந்த தண்ணி டேங்குள்ள ஊருக்குள்ள இருக்கிறதுல யாரையும் உள்ள போய் மோந்துடலாமான்லாம் வருது. ஆமா, நானும் அந்த தண்ணி குடிய பையில பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவன் வீட்டில் ஏதாவது விசேஷ நாளுவே வந்துட்டுன்னா போதும், அன்னைக்கு தண்ணி மணிக்கணக்கா விடுவான். நம்ம வீட்டில் டிக்கி கழுவ தண்ணி இல்லை, கொஞ்சம் தண்ணி விடுறான்னு சொன்னா கூட தண்ணி விட மாட்டான். சரி உமா, இவன் தண்ணி எப்போ விடியானோ, இதில் நின்னா வேலைக்கு ஆகாது. சரி, எப்படியும் நான் மூணாவது தானே பிடிக்கணும். நீ பிடிச்சிட்டு நான் கூப்பிடுறியா? ஒரு குரல் கூட நான் ஓடி வந்துடுறேன், இல்லாட்டினா ஒரு ஃபோன் அடி. ஆ சரி. ம் எனக்கு வேற வேலை இல்லை. இவ்வளோ காற்று கிடக்காண்டாள்வலாம், நான் காற்று கிடந்து தண்ணி பிடிக்கணுமா, பிடிச்சிட்டு இவியலை வேற கூப்பிடணுமா? எனக்கு வேற வேலை இல்லை. வெறு இவ்வளோ நல்லா வீட்டில் உட்கார்ந்து டிவியை பார்த்துக்கிட்டு தின்னுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாளுவ. நம்ம வீட்டில் வேலை வெட்டியே செய்யாமல் இந்த பைப்பை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இங்கே கிடக்கணும். இப்போதைக்கு இதில் தண்ணி வர்ற மாதிரி இல்லை. சரி, நம்ம ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு வருவோம். வீட்டில் வா ஒப்பளிக்க கூட தண்ணி இல்லை, என்னத்தை செய்ய? ம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேனா? எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கே கிளம்புனீங்களா இல்லையா? ஆ இந்த கிளம்பிட்டு தாம்மா இருக்கோம். எல்லாம் சோனி கிளம்புறாளா இல்லையா? குளிக்க குளிக்க போனாளா? இன்னும் பாடையில தான் கிடக்கலா? ஆ எம்மா, அவ இப்பதான் குளிக்க போயிருக்கா. இப்பதான் குளிக்க போயிருக்காளாம் ஒருத்தி. எந்த காலம் குளிச்சு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புவாளுவளோ என்னமோ தெரியல. நம்ம சோறு பொங்க கொஞ்சம் லேட்டானாதான் நேராச்சு நேராச்சுன்னு கத்து வாழுவேன். நம்ம வேலையெல்லாம் முடிச்சு எடுத்து பறக்கி வச்சோன்னா அன்னைக்கு அவள குளிக்க கூட போயிருக்காண்டாளுவேன். அன்னைக்கெல்லாம் நேராவாதோ என்னமோ தெரியல பள்ளிக்கூடத்துக்கு. ம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வேற ஏதாவது மறந்துட்டோமா? வேற ஸ்கூலில் போய் ஞாபகம் வந்துச்சுன்னா வேற அவ்வளோதான். நேற்று ரெக்கார்டு நோட்டு எழுதுனேனே, அதை எங்கே வச்சேன்? ஆ அதை உடனே கையோடய உள்ளே வச்சுட்டேன். எல்லாம் இந்தாங்க, உங்களுக்கு சோத்து முட்டைலாம் கட்டியாச்சு. இந்தா சாப்பாடெல்லாம் ஞாபகமாக எடுத்துட்டு போங்க. வேற மறந்துட்டேன்னு சாப்பாடை வச்சுட்டு கிச்சிட்டு போயிடாதீங்க. அம்மா காலையிலே கிடந்து அவ்வளவும் செஞ்சிருக்கேன். அங்கே பைப்பில் நான் தண்ணி எடுக்க போனோம். அங்கே அப்பவே அவ்வளோ தண்ணி பிடிச்சிருப்பாளுவே, தண்ணி வந்திருக்கோம். நான் போய் பார்க்கேன். நீங்கள் வந்து நேராச்சுன்னா கிளம்புங்க. ஆ சரிம்மா, நீ தண்ணி பிடிக்கணும்னா போ. எவாவா என்ன தண்ணி பிடிச்சானு தெரியலையே.
ஐயே, தண்ணி நிறைஞ்சு கவுந்துகிட்டுல இருக்கு. இது யார் குடம் வேற தெரியலையே. சரி, நவுட்டி வச்சுட்டு நம்ம குடத்தை பிடிப்போம். எவ்வளவு இருந்தாலும் அப்புறம் வந்து பிடிக்கட்டும். எல்லாரும் வர்றதுக்குள்ள நம்ம நாலஞ்சு குடம் எடுத்துடணும். எடுத்துட்டு இப்பதான் வந்தேன்னு சொல்லிடணும். இந்த குடம் நிறையதுக்குள்ள வீட்டுல போய் இன்னொரு குடம் எடுத்துட்டு வருவோம். ஐயே, வர்றதுக்குள்ள தண்ணி நிறைஞ்சில்ல கவுளுது. கட கடன்னு ரெண்டு மூணு குடம் எடுத்துடணும். இல்லை தலையா, எங்க சோறிட்டு வர காலையில? இந்தா, இந்த குடத்தை பிடி. அம்மா தண்ணி பிடிச்சு பிடிச்சு தாரேன். நீ கொண்டு போய் தொட்டில ஊத்திட்டு ஊத்திட்டு ஓடியா. இந்த பிடி.
ம் சரிம்மா.
குடத்தை தோல்ல வச்சிருக்க சாடெல்லாம் சரிதான். ஒழுங்கா தண்ணி ஊத்திட்டு சீக்கிரம் ஓடியா. இந்த குடம் நிறைய போகுது. அங்கங்க எவ்வளவு வாரலான்னு அப்பப்ப பாத்துக்கிடணும்.
குமாரி சீக்கிரம் வா, நேராவது.
ஆ சோனி, இந்த ரெண்டு நிமிஷத்துல இருந்தா வந்துருவேன்.
இங்க பாருவ சந்தியா, ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற தவிர வர மாட்டேங்க. சரி ஐயா, அம்மா சாப்பாடுக்கு பாடு ஊட்டிக்கிட்டு இருப்பாவளா இருக்கும். அதான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பாலா இருக்கும். சோறெல்லாம் திங்காம வர வேண்டியதானே.
சரி அதை விடு, சின்ன பொண்ணு என்னைக்கு ஸ்கூலுக்கு வரலாம் இனிமே? அவளுக்கு பதினாறுலாம் கழிஞ்சிருச்சான். அவ அன்னையிலேருந்து ஸ்கூலுக்கு வாரேன்னு சொன்னான். அப்போ அவள் வீட்டு வெளியே போகணுமோ? அவளையும் கூப்பிட்டுட்டு? இல்லை, அவ அன்னைக்கு அவ அப்பா கூப்பிட்டு வரேன்னு சொன்னாவளா. அன்னைக்கு முத முத ஸ்கூலுக்கு மறுபடியும் வரல, அதனால டீச்சர்கிட்ட சொல்லிட்டு விட்டுட்டு போறேன்னு சொன்னாவளாம். எப்பா அந்தால அவ அவிய கூட வாரேன் இன்னைக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லி சொன்னான். அப்போ சரி.
இப்ப சோனி ரெடி, போலாமா?
பூமாரி இந்தா சாப்பாட்டை எடுத்துட்டு போலேக்கா.
ஆ கொண்டாமா, மறந்துட்டேன்.
சாப்பாடெல்லாம் மிச்சம் வைக்காம ஒழுங்கா சாப்பிடு.
ஆ சரிம்மா சரிம்மா.
சோனி, உங்க அம்மாங்கம்மா தோட்டத்துக்கு எங்கேயும் போயிட்டாவளோ? இல்லை, எங்க அம்மா தோட்டத்துக்குலாம் போல, வீட்டில் தான் இருக்காவ. அம்மா வீட்டிலலாம் இல்லை சித்தி, அவிய இங்கே தண்ணி எடுக்க போனாவ. ஐயா ஆமா, நானே மறந்துட்டேனே. குமாரி உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு நேரம் போகுது, கிளம்புங்க கிளம்புங்க பார்த்து.
ஆ சரிம்மா, பாய். கிழட்டு பயலே, என்ன பாத்துட்டு இருக்கியரு? அந்த குடத்தை நம்பிட்டு கையில இருக்க குடத்தை வையும்.
ஏமா இந்த தண்ணி குடத்தை எதுல ஊத்துறது? தொட்டி எல்லாம் நிறைஞ்சிருச்சு.
ஐயோ கிழவா, ஏதோ ஒரு பாத்திரத்துல ஊத்தியா சீக்கிரம் போ.
ஆ சரி.
இந்த கிழட்டு பையிலே மாட்டி விட்டுருவான் போல ஊர்காரிக்கிட்ட.
எனக்கு தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சா? எப்பத்துல இருந்து தண்ணி வருது?
ஐயோ இவ எப்ப வந்தா கேட்டிருப்பாளோ? நீ இப்பதான் வரிய லட்சுமி, தண்ணி இப்பதான் வந்து பத்துக்க. நானே இந்த இந்த இப்பதான் ஃபர்ஸ்ட் குடம் வச்சிருக்கேன்.
என்னக்கோ இப்பதான் அண்ணன் ஒரு குடம் தூக்கிட்டு போறாவ, இந்த ஒரு குடம் தான் வைக்கிறேங்கியே.
இல்ல இல்ல, இது வந்து ரெண்டாவது குடம். ஃபர்ஸ்ட் குடம் இப்பதான் பிடிச்சேனா அதான் சொன்னேன்.
அப்படியா? சரி, தண்ணி அப்பயே வந்திருக்கோன்னு பார்த்தேன், இப்பதான் வந்துச்சாக்கும். என்ன நேரத்துக்குடியா ஒன்றும் புரியல. அவ்வளோ தூரம் பிடிச்சிருப்பாவ, நம்ம அடுத்த லாஸ்ட்டாக பிடிச்சிட்டு வந்துடலாம்ல. நான் இப்போ குடத்தை தூக்கிட்டு வந்தேன்.
எங்க தண்ணி உடியவே எங்க நேரத்துக்கு உடியா, அவன் இஷ்டத்துக்குலாம் உடியான், வேற என்ன பண்றது? சரி, நான் ரெண்டு குடம் பிடிச்சிட்டேன்ல, அடுத்து வேணா நீங்க பிடிங்க.
ஆ சரிக்கோ. ஆனால் உங்களுக்கு அடுத்து யார் பிடிக்கணும்? பின்னாடி ஒரு சில்வர் குடம் இருக்கே, அது யாருது?
அதெல்லாம் யாருதுன்னு எனக்கு தெரியாது லட்சுமி.
உங்களுக்கு அடுத்து யார் பிடிக்கணுமோ அவிய பிடிச்சப்புறம் தானே நான் பிடிக்கணும். வேற சண்டைக்குள்ள வருவாவே.
அப்படி சண்டைக்கு வாரவளோலாம் இருந்தா அவ்வளவு முதையே வந்து உட்காரணும். நீ பிடிச்சிட்டு போ லட்சுமி, எவ கேப்பா? வந்தால்வனா நீ ரெண்டு குடம் பிடிச்சிட்டு குடு.
ஆமாக்கோ, அதுவும் சரிதான்.
இந்தா என் குடம் நிறைஞ்சிட்டு பாரு, இந்தா உன் குடத்தை வை.
மயிலு, தண்ணி தொட்டியெல்லாம் நிறைஞ்சிட்டு நான் சின்ன சின்ன பாத்திரத்துல தான் அந்த குடத்தை தண்ணியை ஊத்திட்டு வந்திருக்கேன். இந்த அப்படி.
யோ மனசா, உனக்கு அறிவு இருக்கா? ஆள் இருக்கும்போது இந்த மாதிரியே பேசுவீரு. ஒழுங்கு மரியாதையா குடத்தை வச்சுட்டு கிளம்பு.
சரி, நான் அந்த கோயில்கிட்ட எல்லாரும் படுத்து கிடந்து பேசிட்டு கிடக்கானுவேன், நாங்க போறேன்.
போ, எந்த ஆளையும் போ. லட்சுமி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத லட்சுமி. நான் அந்த மனுஷங்கிட்ட இன்னைக்கு தண்ணி எல்லாத்தையும் நிறைச்சிருந்தேன் எப்படி ஆயினும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதான் அந்த பைத்தியம் அப்படி சொல்லிட்டு போகுது. எங்க நமக்கு இங்க குடத்துக்கு தண்ணி கிடைக்கதே பெரிய விஷயம். இதுல இருந்து எங்க தொட்டியெல்லாம் நிறைக்க ஒரு ஆசை, இதெல்லாம் நிறைச்சிடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதான் அந்த பைத்தியம் அப்படி பேசிட்டு போகுது. நீ எதை மனசுல வச்சுக்காத லட்சுமி. நீ ஆள் இல்லைன்னா ரெண்டு குடம் கூட ரெண்டு குடம் பிடி.
வேற ஆள் வந்தா பாத்துக்கிடலாம். சரி லட்சுமி, நீங்க தண்ணியை பிடிங்க, நான் லாஸ்டா வந்து வேற பிடிச்சுக்கிடியேன்.
ஆ சரி சரி. ஆள் வர்றதுக்குள்ள கடை கடைன்னு அவ்வளோ தண்ணியும் பிடிச்சிட்டு என்ன கதை விடுது இந்த கிழவி? என்ன தண்ணி பிடிக்கிற இடத்துல ஒருத்தரையும் காணோம். இந்த கிழவி மட்டும் தானே நின்று இருக்கு. அப்போ உமா எங்கே போனா? உமா வீட்டு முன்னாடியே பைப்பை வச்சுக்கிட்டு அவ தண்ணி பிடிக்க வராமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? உமா உமா எல்லாம் உமா வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆ இந்த வாரேங்க்கா வாரேன். என்ன லட்சுமி அக்கா, இப்போதான் தண்ணிக்கு லைன் போடுறதுக்கு குடத்துக்கிட்டு வந்தியலாக்கும்? நாங்கள் தான் அவ்வளோ லைன் போட்டுட்டோமே ராத்திரியே, நீங்கள் என்ன இவ்வளோ லேட்டாக வாரியே? ஆமாம், நீ ராத்திரியே லைன் போட்டு என்ன பிரச்சனை? அங்கே தண்ணி வருது, தண்ணி எடுக்காம நீ உள்ளே போய் உட்காந்துட்டு என்ன பண்ணுறா? இந்தா அந்த கிழவி அவ்வளோ தண்ணி எடுத்துட்டு போயிட்டு. தண்ணி எப்போ வந்துச்சு? அந்த கிழவி ஒரு சத்தம் கூப்பிடாம எப்படி அவ்வளோ தண்ணி அவ பிடிப்பா? எனக்கு என்ன தெரியும், நான் வரும்போது அது மாறி மாறி குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி ஊத்திட்டு ஊத்திட்டு வாராவ புருஷனும் பொண்டாட்டியும். நான் தண்ணி வந்தா உன்னைய ஒரு சத்தம் கொடுன்னு சொன்னேன், இங்க நீயே தண்ணி எடுக்க வராம வெளியே வராம இருந்திருக்கா. அக்கோ, நான் வச்சிருந்த முத குடம் தண்ணி மட்டும் நிறைஞ்சு வளைஞ்சதை நவுட்டி வச்சிருக்காளுவக்கோ. அப்பனா என்னைய கூப்பிட்டு இருக்கணும்ல அந்த கிழவி. எப்படி அந்த கிழவி என்னைய கூப்பிடாம அவ்வளோ தண்ணி அதை எடுத்திருக்கோம்? நீ அதை அந்த பொம்பளை கிட்ட தான் கேட்கணும். நான் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு போறேன் என் லைனை. எக்கோ இதெல்லாம் நல்லா இல்ல பார்த்துக்கிடுங்க. வரையெல்லாம் பிடிச்சிட்டு போனா அப்புறம் நான் தண்ணிக்கு என்ன பண்றது? எம்மா இப்ப நான் ரெண்டு குடம் பிடிச்சிட்டேன், அடுத்து நீங்கள் எல்லாம் பிடிச்சிட்டு அடுத்த ரவுண்டுக்கு சொல்லுங்க, நான் ரெண்டு குடம் பிடிக்கேன். இப்பதான் வேற யாரும் இல்லல்ல, நீ ரெண்டு குடம் பிடிச்சிக்கிறோம், பிடிச்சிட்டு கூப்பிடு, நான் எடுத்து ஊத்திட்டு வாரேன். ஐயோ லட்சுமி அக்கா, தண்ணி அப்பவே வந்துட்டோ? தெரியல சரசு, நான் இப்பதான் வந்தேன் மத்துக்க. வேற யாரும் இல்லைன்னா தான் நான் ரெண்டு குடம் பிடிச்சேன். இந்தா அடுத்து உமா ரெண்டு குடம் பிடிப்பா, அதுக்கப்புறம் நீ பிடி. நமக்கு முன்னாடி நான் அந்த பட்டி கிழவி அவ்வளோ தண்ணியும் பிடிச்சிட்டு போயிருக்கு, அதனால தண்ணிலாம் எப்போ வந்து ஏதுன்னு எனக்கு தெரியல பத்துக்க. ஐயா அப்படியா? ஐயோ, அப்பனா நான் ஃபர்ஸ்ட் வச்ச குடம் நிறைஞ்சு வளைஞ்சு ஓடி இருக்குமே. என் குடம் எங்க? உன் குடமா? உன் குடம் என்ன கலருடே? நான் பார்க்கலையே. நான் தானே நேற்று ராத்திரி பச்சை கலர் குடம் ஒன்று ஃபர்ஸ்ட் வச்சுட்டு போனேன். அந்த குடத்தை எங்க எவன் எடுத்துட்டு போனா? ஐயையோ, அந்த பச்சை கலர் குடத்தை நம்ம தானே எட்டி உதச்சி தூக்கி எரிஞ்சோம். அந்த குடம் சரசு குடமா? போய் தொலை அந்தால. நம்ம எதுவும் தெரியாத மாதிரி இருந்துக்கிடுவோம். எங்க போச்சு அப்போ உன் குடம்? நான் வரும்போது இந்த பட்டு பாட்டி தான் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாவ. சரசு, உன் குடத்தை அதுதான் தூக்கிட்டு போயிருக்கணும். அந்த கிளவிட்ட போய் கேளுங்க போங்க. என்ன உமா இது? இதெல்லாம் நியாயமா? வேற ராத்திரி தண்ணிக்கு லைன் போடுறது வேற எதுக்கு? லைன் போட்ட அளவு தானே முத பிடிக்கணும். அப்படியே லேட்டா வந்தா கூட யாரு பிடிச்சிக்கிட்டு இருக்காவளோ அவிய பிடிச்சு முடிச்சதான் அவியலுக்காவது முத விடலாம்ல. சரி, எனக்கு நிறைஞ்சிருச்சுதே, நான் இந்த ரெண்டு குடம் தண்ணியும் ஊத்திட்டு வாரேன். அதுக்குள்ள நீங்க பிடிச்சிட்டு எனக்கு என் லைனுக்கு இடம் விடுங்க. எவ என் குடத்தை தூக்கிட்டு போனாலும் அவ கை அழுவி போவே. என்ன நாலு முடி, அடுத்து நான் தானே பிடிக்கணும் தண்ணி. நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு குடத்தை வச்சுக்கிட்டு இருக்கியே. உமா, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காத பத்துக்க. ராத்திரி நான் குடத்தை கொண்டு வைக்கும் போது இங்க ஒரு குடம் கிடையாது. நான் தான் முத கொண்டு வந்து வச்சேன். அந்த குடத்தையும் நானே எவ்வளவு தூக்கிட்டு போயிட்டானே இருக்கேன். என்னது நீங்க வச்சியலா? நான் வைக்கும் போதெல்லாம் யாரும் வைக்கல, நான் தான் முத கொண்டு வந்து வச்சேன். நான் ஒரு நாளும் முத தண்ணி பிடிச்ச காலமே கிடையாது. எப்ப பார்த்தாலும் எனக்கு லாஸ்ட்ல தான் தண்ணி தரீங்க நீங்க. அதுக்கு நீ லைன்ல முத போடணும். நான் முத லைன்ல போட்டதுக்கே எனக்கே தண்ணி இப்பதான் கிடைக்குது.
பைப்பு பக்கத்துல வீட்டை வச்சுக்கிட்டு எனக்கு முத தண்ணி தர மாட்டேங்கிறியே யாரோ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய எல்லாரும்? வீட்டு பக்கத்துல பைப் இருந்தா வீட்டு பக்கத்துல இருக்கே தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கணுமோ? இப்ப மட்டும் நீங்க இந்த குடத்தை எடுத்துட்டு என் குடத்தை வைக்கலன்னு வைங்க, பைப்பு கீப்பெல்லாம் புடுங்கி போட்டுருவேன் அம்மா. ஆ இது நல்ல கதையா இருக்கே. நீ தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வரதை பார்த்தா என் குடத்தை ராத்திரி நீ தான் தூக்கிட்டு போயிருப்பேன்னு நினைக்கேன். ஆமா, இவிய குடம் பொல்லாத குடம், இதை தூக்கிட்டு போய் நான் அங்க பூஜை பண்ண போறேன். அந்தா அங்கே கிடக்கு பாரு குப்பை தொட்டியில, அது உன் குடம் தான் நினைக்கேன். போ அந்தா கிடக்கு போய் பறக்கிக்க உன் குடத்தை. ஆமா அது நம்ம குடம் தானே, எவ அங்க தட்டி போட்டா?